பேரன்பு கொண்ட கல்லக்குடி வாக்காளர் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். இங்க இருக்கிற சின்ன பையங்க, சின்ன வயசுல குறைந்தவர்களுக்கு இந்த விவரம் தெரியுமோ என்று கருதுகிறேன். ஒரு 40 வருடங்களுக்கு முன்பு நான் கல்லக்குடியில கடையில் இருக்கிற போது ஆதிதிராவிட பெருமக்களும் கல்லக்குடி கம்பெனியில லாரிக்கு கயிறு கட்டுற தோழர்களும் இங்கே வீட்டு வாடகை அதிகமாக இருக்கிறது, அப்படி வீட்டு வாடகை அதிகமாக இருக்கிறது, எங்களால் இருக்க முடியவில்லை என்று சொன்னவுடன் இன்றைக்கு சமத்துவபுரம் அமைந்திருக்கிறது. அதில் அருகில் இருக்கிற இடத்தில் ஒரே நாளில் 900 நபர்களுக்கு கொட்டாய் போட்டு அவர்களுக்கு வீடு வழங்கப்பட்டது. அதுக்கப்புறம் தான் சமத்துவபுரம் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தார்கள். இந்த இடத்துல கலெக்டர் மூர்த்தி அவர்கள் நானும் வந்து அனைவருக்கும் மூன்று மூன்று இடம் சென்ட் இடம் கொடுத்து இங்க ஒரு சமத்துவபுரத்தை உண்டாக்கினோம். எதற்காக என்று சொன்னால், இந்த பகுதி முழுக்க முழுக்க உருவாக்கியவர்கள் நம்முடைய கலைஞரும் தளபதி அவர்களும் அவர்களோடு இருந்தவர்கள் தான் இந்த பகுதியை உருவாக்கி தந்தார்கள். இப்போது கல்லக்குடியை விட இதுதான் மதிப்பு அதிகமாக வந்துவிட்டது. ஏனென்றால் நான் சேர்மனாக இருக்கும்போது கல்லக்குடியில குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, ஒரு இடம் கூட்டு குடிநீர் திட்டம் இல்லை. அப்ப ஜனங்கள்லாம் அன்பாண்டாய் தெருவுல இருந்து அங்க இருக்கிற ஜனங்கள் எல்லாம் போய் கம்பெனியில போய் தண்ணி எடுத்து வரணும் சாயந்தரம். அப்படி ஒரு பம்பளை ஒரு பெண்கள் போகிற போது அந்த கம்பெனியுடைய மேனேஜர் கேட்டை மூடிட்டார். கேட்டை மூட்டோன்னா நாங்க போய் கேட்டோம், குடிக்க தண்ணி கூட உங்களால கொடுக்க முடியாதுன்னு சொன்ன போது நான் போர் போட்டு கொடுக்குறேன்னு சொன்னார். கல்லக்குடியில 60 இடங்களிலே போர் போடப்பட்டது. அப்போதும் அடியில தண்ணீர் இல்லை. ஆனா இந்த பகுதிக்கு போர் போட்டா தண்ணி வருங்கிறதுனால கல்லக்குடியை முழுக்க முழுக்க நம்ம பகுதிக்கு, இந்த பகுதிக்கு நம்முடைய இன்றைக்கு நகரமாக வளர்ந்து விட்டது. இங்க பேரூராட்சியிலிருந்து அனைத்து சாலைகளும் போடப்பட்டிருக்கிறது. எனவே இங்க இருக்கிற மக்கள், நீங்கள் உங்களுடைய ஆதரவை, பொன்னான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே அருண்நேரு அவர்களுக்கு அளித்து வெற்றி பெற வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதை விட சட்டமன்ற உறுப்பினர் 4 முறை வெற்றி பெற்றிருக்கின்ற சட்டமன்ற சவுந்தரபாண்டியன் அவருடைய வீடும் இங்கதான் இருக்கு. எல்லாரும் வந்து யார் யார் முக்கியஸ்தர்கள் இருக்கிறார்களோ அத்தனை பேரும் இந்த இடத்திற்கு வரக்கூடிய அளவிற்கு இந்த இடம் மிக